கொட்டாங்குச்சி நல்லெண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் செம்பருத்தி பதியம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எண்ணி பதிமூணாவது நாள் உங்களுக்கு துளிர் விட்டுரும். இந்த அளவுக்கு தைரியமான ஒரு செம்பருத்தி குச்சி எடுத்துட்டு அது ஒரு பக்கத்தில் பிளேடை வச்சு கொஞ்சம் லைட்டாக சீவிக்குங்க. ஒரு கொட்டாங்குச்சி ஃபுல்லாக செம்மண்ணை நிரப்பிக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு கண்ணு இருக்கும், அதில் ஒரு கண்ணு மட்டும் ஓட்டை போட்டுக்கோங்க. ஒரு பக்கத்தில் சீவி வச்ச செம்பருத்தி குச்சியை நல்லெண்ணெயில் இதை போல் நல்லா தடவிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கொட்டாங்குச்சி நல்லெண்ணெய் செம்பருத்தி செடி பதியத்துக்கு செவ்வாழை பழத்தூளை மட்டும் தான் பயன்படுத்தணும், வேறு எந்த பழத்தூளையும் பயன்படுத்தாதீங்க. செவ்வாழை பழத்தூளை நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் தடவி வச்ச செம்பருத்தி குச்சியில் இதை போல் சுற்றிக்குங்க. நல்லா செம்மண் நிரப்பி வச்ச கொட்டாங்குச்சி நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு நம்ம தயார் பண்ணி வச்ச செம்பருத்தி குச்சி அதில் நட்டிடுங்க. கொட்டாங்குச்சி பதியத்தை வெயில் படாத இடத்துல வச்சுட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வாங்க. எண்ணி பதிமூணாவது நாள் துளிர் விட்டுரும். நம்ம வீட்டில் கொட்டாங்குச்சி பதியம் போட்டு வளர்ந்த செடி தான் இது. ஆறு மாதம் ஆச்சு பாருங்க. மணி தருதோ இல்லையோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி நம்ம வீட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு வந்தேன். மணி பிளான்ட் பதியம் போட இடத்த தேடும்போது நம்ம கண்ணில் படுது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் தாங்க. அதனால இவனையும் எடுத்துக்கிட்டேன். பாட்டில் பாதியாக வெட்டிட்டு கீழே ரெண்டு ஓட்டை போட்டுக்கலாம் தண்ணி வடிகிறதுக்கு. பதியத்துக்கு தேவையான செம்மண்ணும் கொஞ்சம் வரட்டியும் சேர்ந்து பாட்டில் நிரப்பிக்கலாம். மணி பிளான்ட் குச்சியை நமக்கு தேவையான அளவு வெட்டிக்கலாம். அதாவது ரெண்டு இலக்கு இருக்கிற போல வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அது கூடவே வாழைப்பழத்தோலை, அதாவது செவ்வாழை பழத்தோலை நல்லா சுத்திக்கோங்க. பதியத்துக்கு கண்டிப்பாக நம்ம செவ்வாழை பழத்தோலை தான் பயன்படுத்தணும், வேற எந்த பழத்தோலும் பயன்படுத்தாதீங்க. பதியம் நம்ம வச்சதுலேருந்து இன்னைக்கு முப்பத்தோராவது நாள் பாருங்க எப்படி தக தகன்னு வளர்ந்துருக்கு பாருங்க. நம்ம மணி பிளான்ட் செய்யும் போதெல்லாம் புதினாவை தேடி அலையிறதா இருக்கு. அதை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்தானே அப்ப நம்ம கண்ணில் பட்டது இந்த தெர்மாக்கோல் தாங்க. சரி இதுலேயே வளர்த்து பார்க்கலாம்னு சொல்லி உரமான ஒப்பிக்கிட்டேன். கொஞ்சம் தைரியமான ஒரு பத்து புதினா குச்சி எடுத்து அதோட கீழ் பதியை சமமாக வெட்டிக்கலாம். செம்மண் மாட்டு சாணம் தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து இந்த தெர்மாக்கோலை ரொப்பி வச்சிருக்கோம். சமமாக கட் பண்ணி வச்ச புதினா தண்டுகளை கொஞ்சம் கொஞ்சம் இடையில விட்டு நம்ம இந்த தெர்மாக்கோலை நட்டிக்கலாம், பதியம் போட்டுக்கலாம். தெர்மாக்கோல் பதியத்துக்கு அதிகமாக இடம் தேவைப்படாது. தேவையான தண்ணியை ஊற்றி உரமா வச்சிடலாம். காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்தீங்கன்னா இதை போல உங்களுக்கு ரெண்டே வாரத்தில் புதினா அழகா பச்சை பச்சைன்னு வளர்ந்து நிற்கும். இந்த வாட்டில் இயற்கையாகவே கால்சியம் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு சீக்கிரமாகவே துளிர் விட்டுரும். நம்ம வீட்டில் பதியம் போட சின்ன தொட்டி இல்லாதனால இந்த ரெண்டு லிட்டர் கூலிங்ஸ் பாட்டில் நமக்கு தேவையான அளவு வெட்டி எடுத்துக்கலாம். மீடியமாக தடித்த ஒரு மருதாணி குச்சி எடுத்துக்கோங்க. அதில் உள்ள கிளைகள்லாம் நல்லா பிச்சு போட்டுருங்க. முக்கியமாக முள்ளெல்லாம் எடுத்துருங்க. மருதாணி குச்சியோட அடிப்பகுதியை பிளேடை வச்சு மேல் தோலை மட்டும் சீவி எடுத்துக்கோங்க. அன்னைக்கு உடைச்ச காயாத முட்டை ஓரில் நம்ம தேவையான அளவு உரம் மண்ணை உறுப்பிக்கலாம். அடிப்பகுதியை சீவி வச்ச மருதாணி குச்சியை அப்படியே முட்டை ஓரில் பதியம் போட்டுக்கலாம். மருதாணி குச்சியை பதியம் போட்ட முட்டை ஓட அப்படியே எடுத்து உரமண் ரொப்பி வச்ச கூலிங்ஸ் பாட்டில் வச்சு அது முட்டை ஓடு மூன்று மூன்று அளவுக்கு மண்ணை போட்டு நல்லா ரொப்பிக்கலாம். தேவையான தண்ணீரை தொடர்ந்து ஊற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் துளிர் விட்டுரும். எண்ணி மூணே மாசத்துல நல்லா வளர்ந்து மரமாக மாறிடும் நம்ம மருதாணி செடியிலேயே எளிய முறையில் பதியம் போட்டு வளர செடி ஒரே செடி நம்ம பட்ரோ செடி தான். ஆமாங்க, சின்ன குச்சி கிடைச்சா போதுங்க. மண்ணில் ஊனி வச்சா ரெண்டே வாரத்தில் அழகா பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க சந்தன கிழமை எவ்வளோ அழகா பூத்து குலுங்குறாங்க பாருங்க. பட்ரோஸ் நம்ம வீட்டு மாடியில பூத்து குலுங்க, பெரிய பூந்தொட்டிலாம் வேண்டாங்க. இதை போல ரெண்டு லிட்டர் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் கட் பண்ணி வச்சாவே போதுங்க, அழகா பூத்து குலுங்குவாங்க தினமும். சின்ன வெங்காயம் சின்ன பூண்டு பதியம் பண்ண முன்னாடி இதை போல தண்ணியில போட்டு மிதக்குதான்னு பாத்துக்கோங்க. ஏன்னா மிதக்கிற வெங்காயம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வளர்ந்து சீக்கிரமா காயும் காய்க்கும். மிதக்கிற சின்ன வெங்காயம் சின்ன பூண்டியை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து அதோட அடிப்பகுதியை மண்ணை நல்லா ஊனிட்டு மேல் பகுதி நல்லா வெளியே தெரியிற போல ஊனிடுங்க. தொடர்ந்து காலையும் மாலையும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள் உங்களுக்கு பதியம் நல்லா வளர்ந்து உங்களுக்கு துளி விட்டுரும். பாருங்க எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. சின்ன வெங்காயம் பதியம் போட எப்போதுமே நீங்க தனி வெங்காயத்தை பயன்படுத்தாதீங்க. ரெண்டு வெங்காயம் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்துங்க. தொடர்ந்து மாடி தோட்டத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.